இன்றைக்கி கூட நம்மளை அதிகமாக பார்த்தீங்கன்னா அதிகமாக சுற்றித்தானே இருக்கா. யாருன்னா சப்போஸ் யாருன்னா திடீர்னு ஒருத்தர் பார்க்கும்போது அதிகமாக நம்மக்கிட்ட கேட்குற ஒரே விஷயம் என்னன்னு பார்த்துக்கோங்கன்னா, எதுக்கு பண்ணையை விட்டு வெளியே வந்தீங்க? வெளியெல்லாம் வரல, அது ஒரு உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா எதுக்கு மாட்டை குறைச்சிங்க, எதுக்கு அதிகமாக இப்போ வளர்த்துனீங்க, எதுக்கு இந்த ஏற்றத்தாழ்வுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பல பதிவில் விளக்க சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அதை ரொட்டீனை கேட்டுகிட்டே இருக்காங்க. என்ன காரணம்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணையில் மாடுகள் அதிகரிச்சிருக்காங்க, லாபமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் நம்மளே பார்த்து கேட்கறது வழக்கமாக தான் இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணத்துக்காக ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வருவாங்க. நம்மக்கிட்ட ஒன்றும் பெரிய காரணம்லாம் இல்லை, ஆஸ் யூஷுவல் தான். நம்மக்கிட்ட தண்ணி பஞ்சம் வந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் நம்மளோட ஏரியெல்லாம் ரப்பிட்டு இருக்குது, தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் வேறு விவசாயம் வச்சுட்டோம், அதனால் டக்குன்னு நம்ம ஏற்றவும் முடியாது, சரிங்களா? அது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. நம்ம ஆரமாக வச்சுருந்தாலும் நம்மளோட சக்தி ஏற்றாப்புல. ஏன்னா இப்போ நானும் வேலைக்கு போயிடுறேன், அம்மா அப்பா மட்டும் தான் பார்த்துக்கிறாங்க, சரிங்களா? அதனால் ஆரமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக 4 மாடு இருக்குது, சரிங்களா? 4 மாடு 2 கண்ணுக்குட்டி இருக்குது. இதை அப்படியே டெவலப் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா குறைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா நம்மகிட்டயுமே பார்த்தீங்கன்னா தட்டு நறுக்கிற மிஷினு, பால் கறக்கிற மிஷினு, இந்த 2 மிஷினரி இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் அடுத்து மாட்டுக்கு மாவு அரைக்கிற மிஷினு, இதெல்லாம் வச்சுட்டு நம்ம மாடெல்லாம் மொத்தமாக விற்றுட்டுலாம் போக முடியாது, சரிங்களா? குறைச்சி வச்சுருக்கோம், அவ்வளோதான். வேலை சுமையை குறைப்பதற்காக குறைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா நம்மளோட டைமிங் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் மாட்டு பண்ணையில் மாடுகளோட அளவை குறைச்சி வச்சுருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த வார்த்தையை சொல்கிறேன் போல, சரிங்களா? ஒரு சில கேள்விகளுக்கு இந்த பதிவில் விடை சொல்கிறாரு. என்னென்ன கேள்விகள்லாம், எதுக்கு பண்ணையை விட்டு வெளியே போனீங்க? சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே அதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லிட்டேன், சரிங்களா? மோஸ்ட்லி இப்போ இருக்கிறவங்க என்கிட்ட கேட்குறதே ஒரே ஒரு பதிவு தான். ப்ரோ எனக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக என்கிட்ட ஸ்டார்டிங்கில் நல்லா தான் மாட்டு பண்ணை வச்சுருக்கேன், நல்லா லாபமாக தான் போகுது, போக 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 நஷ்டத்தை நோக்கி போகிற மாதிரி இருக்குன்னு டேரெக்டாக ஒரு நபர் பார்த்து கேட்குறாரு. என்ன காரணம்னா பார்த்துக்கோங்களேன், அவங்க வாங்கும்போது மாடு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட வயல்களில் பசுந்தீவனமாகட்டும் எல்லாம் சொந்தமாக வச்சுருந்தாங்க, ஓகேங்களா? அதனால் எந்த அவருக்கு பிரச்சனையுமே தெரிவிக்கல. பட் அவரோட மாட்டு பண்ண கொஞ்சம் கொஞ்சம் மாடு அதிகரிக்க அதிகரிக்க அந்த பசுந்தீவனத்தோட பற்றாக்குறை வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நேரத்தில் என்ன ஆகுதுன்னா அது கூட உலர்த்தீவனம் வெளியில் போய் வாங்குற மாதிரி வருது. இந்த வைக்கோல் அதெல்லாம் ஒரு 250 ரூபா 300 ரூபா அந்த ரேஞ்சில் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வெளியிலேருந்து வாங்கி போடும்போது அதில் மாட்டு பால்லேருந்து வரக்கூடிய ஒரு கூடிய வருமானம் ஒரு அளவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த உலர் தீவனத்துக்கு செலவு பண்ணுறோம், ஓகேங்களா? அதனால நம்மளுக்கு கொஞ்சம் நஷ்டமா அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 4 மாடுக்கே கிட்டத்தட்ட டெய்லி ஒரு கட்டு வைக்கோல் உபயோகப்படுத்திட்டு தான் இருக்கோம். என்ன காரணம்னா இன்னுமே நம்மளுக்கு அதுக்கு வேண்டிய பசுந்தீவனம் சரியான அளவில் கிடைக்கல. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பனிக்காலம் இப்போ கிளைமேட் சேஞ்சால நிறைய பிரச்சனை வரும்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கோஎஃப்எஸ் 29 இந்த தீவனத்தட்டு அதை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அதிக அளவில் வளர்த்துவோம். அதே மாதிரி கோஎஃப்எஸ் 29 இது மாதிரி பசுந்தீவனத்தை வளர்த்துவோம். ஆனால் இந்த பனிக்காலங்களில் என்ன ஆகும்னா மோஸ்ட்லி இந்த தீவன புல்லுலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேகமாக வளராது. அதே மாதிரி கோஎஃப்எஸ் 29ஓட வேகமே ரொம்ப குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும் நம்ம வயல்லாம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா மாட்டுக்கு நம்ம கட்டாயமாக அன்னைக்கு வேலைக்கு பசுந்தீவனம் நம்ம கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்க முடியலன்னா நம்ம உலர் தீவனத்தை நோக்கி போவோம். உலர் தீவனம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு நாளைக்கு 250 ரூபான்றது உலர் தீவனத்துக்காக தனியாகவே செலவாயிடுச்சு, சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறது, கரெக்டாக நம்ம தீவனத்தை இந்த பசுந்தீவனமாகட்டும் உலர் தீவனமாகட்டும் இதை மேனேஜ் பண்ணால் மட்டும்தான் நம்ம லாபமாக எடுத்துகிட்டு போக முடியும். எப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு இந்த சோளத்தட்டுலாம் விரைச்சி அறுவடை செஞ்சு வச்சுக்கிறது, இது மாதிரி வேலைகளை செஞ்சால் மட்டும்தான் நம்மளோட நீண்ட காலத்துக்கு தொடர்ச்சியாக லாபமாக நம்மளோட பண்ணையை எடுத்துகிட்டு போக முடியும், ஓகேங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த தீவன மேலாண்மை ஒன்று இது கேட்டது தான். நம்ம இப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பெல்லட்ஸு அந்த மக்காச்சோள மாவு, அடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். நிறையா மெனுவை குறைச்சிட்டோம். ஆனால் இருந்தாலும் இதில் கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியாக அதோட அளவுகளை அதிகரித்து நம்ம கொடுத்துட்டு வரோம். பால் கறக்கிற மாட்டுக்கு ஒரு அளவுலையும் இப்போ சென்னை மாடுகளுக்கு ஒரு அளவுலையும் கொடுத்துட்டு வரோம், சரிங்களா? இப்படி பண்ணும்போது கரெக்டான அளவில் இருக்கும். நம்ம எல்லா மாட்டுக்கும் ஒரே ஈவனாக தர முடியாது. ஆனால் பட் இப்போ ஒரு மாடு செனையாக இருக்குது, அந்த மாட்டுக்கு தீவனம் கொடுக்கணும். இப்போ ஒரே ஈவனாக கொடுக்கல, இப்போ ரொம்ப அளவுக்கு கீழே குறைச்சிங்கன்னா அடுத்த கண்ணுக்கு பால் ஏறாது. ஓரளவு மீடியமான அளவில் அடர் தீவனத்தை மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தீவன மேலாண்மை ஓகே. இது ரெண்டு கேள்விக்கு தான் என்கிட்ட நல்ல அதிகமாக கேட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாலோட விலை, இதை பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸடே பண்ண முடியாது. அது எவ்வளோ பதிவில் பேசினாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அது ஆஸ் யூஷுவல் தான். விலை என்பது ஏரியாவுக்கு ஏரியா மாறுபடும். நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா 31 ரூபா அந்த ரேஞ்ச் வந்துடுது, சரிங்களா? இது வந்து பாலோட விலையாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாடுகளை பொதுவாக நீங்கள் அதிகமாக லாபம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாத காலம் இருக்கும் HF மாடுகளை அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன், ஓகேங்களா? ஒரு சில மாடுகள் பால் திடீர்னு ஊசி போட்டோன்னே குறையும், இது மாதிரி வேலையெல்லாம் நடக்குது. இதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக பார்த்துக்கணும்னா கொஞ்சம் மாடு எடுக்கும் போதே நல்லா பார்த்து பக்குவமாக எடுக்கணும். அது எப்படி எப்படி எடுக்குதுன்றது நிறைய பதிவுகள் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நானும் வேணா எதனா புதுசாக எதனா அப்டேட் ஆயிருக்கா அப்படின்றத கொஞ்சம் தேடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? ஓகே, இந்த பதிவு இப்படியே குட்டி அழகாக இருக்கட்டும், ஓகேங்க. இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வேலவன். நன்றி, வணக்கம்.